சர்க்குருவே சரணம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சச்சிதானந்த சத்குரு கணக்கன்பட்டி பழனிசுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. பகவான் அருளால் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று செல்வ செழிப்போட தீர்க்க ஆயுசோட நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் கொடுத்து தீர்க்க ஆயுசோட சகல சௌபாக்கியத்தோட வாழ வைக்கும் சச்சிதானந்த சற்குரு பகவான் ஞானமுதல் திருவடிகளே சரணம் சரணம். நம்ம பகவான் முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவன். நம்ம சுவாமி பூமியில் கணக்கம்பட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து சாமியை பார்ப்பாங்களாம். அப்போ நம்ம பகவான் எவ்வளோ பெரிய கடவுள் தெரிஞ்சுக்கங்க. இங்கே சாதாரணமாக நம்ம கண்ணுக்கு ஒரு சாதாரண விவசாயி போல அவர் வாழ்ந்து மறைமுகமாக இருந்துட்டு அவங்க சென்றிருக்காங்க. இங்கே வந்து இருந்த வருஷங்களெல்லாம் நாட்கள் எல்லாம் மேலோகத்தில் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சாமியை வந்து அப்பப்போ வணங்கிட்டு போவாங்களாம். இது நான் சும்மா சொல்லலை, நீங்கள் ஏதோ சொல்கிறீங்கன்னு நினச்சிக்குவீங்க, இது உண்மை. இந்த பாருங்க, சாமி விபூதி அபிஷேகம் பண்ணோம்னா இப்படி தான் இருப்பாங்க. ஃபுல்லாக விபூதி பவுட்ரு போட்டு அழகாக பூசி உட்கார்ந்துருப்பாங்க. ஏன்னா பரம்பொருள் சிவனாகவே காட்சி கொடுத்துருக்காரு. இங்கு முப்பெரும் தேவியர்கள் வந்து சாமி கிட்ட நின்று பேசிட்டு யாருக்கு என்ன கொடுக்கன்னு கேட்டு போயிருக்காங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாது. சில நேரங்களில் எல்லாரும் உட்கார்ந்துருப்போம், சாமி ஒரு திசையை திரும்பி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சாமி மட்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியல. ஆனால் அங்கே கோடிக்கணக்கான தேவர்கள் நின்று சாமி கிட்ட வந்து கைகட்டி மண்டியிட்டு வணங்கி பகவான்கிட்ட சில விஷயங்கள் கேட்பாங்க, உத்தரவெல்லாம். நம்ம பார்க்கும் பொழுது அங்கே வெட்ட வெளியாக தான் இருக்கும், சாமி மட்டும் நிற்கிற மாதிரி தெரியும். ஆனால் அங்கே சாமி அவங்க எல்லார்ட்டையும் தகவல் பரிமாற்றங்கள் பண்ணிகிட்ருப்பாங்க. இதை நாங்கள் பல முறை பார்த்துருக்கோம். எல்லாமே சாமி ரகசியமாக தான் வச்சுருந்தாங்க.
சாமி சொன்னாங்க, சாமி நிறைய பேருக்கு நிறைய அற்புதம் காமிச்சிருக்காங்க. அந்த அற்புதத்தை பார்க்கறதுக்கு கூட அது பாக்கியம் பெற்றவங்க தான் பார்த்தாங்க. ஆமாம், வானத்துக்கும் பூமிக்கும் தன்னுடைய சுரூபத்தை காமிச்சிருக்காங்க பல பேருக்கு. அவங்களாம் எவ்வளோ பாக்கியசாலி தெரியுமா? வானத்துக்கும் பூமிக்கும் நம்ம பகவான் அப்படி நின்று காமிச்சிருக்கார். இந்த புத்தாண்டு நம் பகவான் சற்குரு ஆசியால் அனைவரும் நலமும் வளமும் பெற்று செல்வ செழிப்போடு வாழுவோம். சச்சிதானந்த சற்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.